மனாக்கிபு Sahabah, நானிலம் நவிலும் நபித்தோழர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். நபித்தோழர்களின் வரலாற்று தொடரில் இன்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்று சுருக்கத்தை பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரிய நேர்களே, சகோதரர்களே, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து ஹிதுமத் செய்து பிரபல்யமான நாம் அறிந்த ஒரு சஹாபி. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு 10 வருடத்துக்கு முன்னால் Madinah விலே பிறந்தார்கள். மாலிக் பின் நதர் என்று சொல்லக்கூடிய உம்மு சுலைம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா இரண்டு பேருக்கும் குழந்தையாக பிறந்த அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாய் உம்மு சுலைம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் Islam த்திற்கு வரும் பொழுது இவரும் Islam த்தை ஏற்றுக்கொண்டார். அதற்கு பின்னால் Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Madinah விற்கு ஹிஜ்ரத் சென்றதற்கு பிற்பாடு உம்மு சுலைம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒப்படைத்தார்கள். உங்களுடைய பணிவிடைக்கு, உங்களுடைய ஹிதுமத்துக்கு இந்த குழந்தையை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பதாக. Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய பணியாளராக, தன்னுக்கு ஹிதுமத் செய்யக்கூடியவராக ஏற்றுக்கொண்டார்கள். Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைக்கு சென்று சாமான்கள் வாங்கி கொண்டு வருபவராக, அதேபோல் Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலைப்பாயை சுமந்து வருபவராக, Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்ணீர் கொண்டு கொடுப்பவராக, அதேபோல் Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாதணியை எடுத்து வருபவராக, இப்படி நிறைய ஹிதுமத்துகளை, பணிவிடைகளை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தார்கள். Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட யுத்தங்களிலேயும் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆரம்ப யுத்தமாகிய பத்ரிலே அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு கலந்து கொண்டார்கள். அதற்கு பின்னால் ஹைபரிலே கலந்து கொண்டார்கள், தாயிஃபிலே கலந்து கொண்டார்கள், ஹுனைனிலே கலந்து கொண்டார்கள், ஃபத்ஹ Makkah விலே கலந்து கொண்டார்கள், சுல்ஹை உதைபியாலே கலந்து கொண்டார்கள், உம்ரத்துல் கலாவிலே கலந்து கொண்டார்கள், ஹஜ்ஜத்துல் விதாயிலும் Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு உடன் இருந்தார்கள்.
அன்புக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி 10 வருடங்கள் பணிவிடை ஹித்மத் செய்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கியமான சில நிகழ்வுகளை ஹதீஸ்களாக எமக்கு தந்திருக்கின்றார்கள். Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பின்னால் முதலாவது ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்திலே பொய் நபிமார்கள் ஊடுருவிய நேரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சேர்ந்து அந்த யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள். அதற்கு எதிராக போராடினார்கள். அதற்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஆலோசனை செய்து அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஜகாத்துடைய விடயங்களை கவனிப்பதற்காக வேண்டி பஹ்ரைனுக்கு அனுப்பி வைத்தார்கள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஹ்ரைனுக்கு சென்று திரும்பி வரும் பொழுது Madinah விலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருந்தார்கள். அதற்கு பின்னால் காதிசியாவுடைய யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள். அதற்கு பின்னால் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ராவை நோக்கி செல்கின்றார்கள். பஸ்ராவிலே சென்று அங்கே அவர்களுடைய கடைசி காலத்திலே இருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அதே போல் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய பணம் அதிலே பரக்கத் ஏற்பட வேண்டும், அவருடைய குழந்தைகளிலே பரக்கத் ஏற்பட வேண்டும், அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சோனவாசியாக மாற வேண்டும் என்றெல்லாம் துஆ செய்திருக்கின்றார்கள். சஹாபாக்களிலே கூடுதலான காலம் வாழ்ந்த சஹாபாக்களில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக இருக்கின்றார்கள். அதே போல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அதிகமான குழந்தை பாக்கியத்தை Allah கொடுத்திருந்தான். சுமாராக 98 மகன்களும் 2 மகளும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இருந்தது. அவருடைய 103வது வயதிலே ஹிஜ்ரி 92 அல்லது 93 பஸ்ராவிலே 30 ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு வெள்ளிக்கிழமை நாளிலே இந்த உலகத்தை விட்டு பிரிகின்றார்கள். அந்த நாளிலே பஸ்ராவிலே மக்கள் பேசிக்கொள்கிறார்கள், இன்றைய நாளில் உலகத்தினுடைய அரைவாசி அறிவு வஃபாத்தாகிவிட்டது, மரணித்து விட்டது என்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிதுமத் பணிவிடை செய்தது போல் நாமும் இந்த Islam துக்காக வேண்டி பணிவிடை செய்து Rasloolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எடுத்து நடக்க கூட்டத்திலே ஆகுவோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.